நெல்லையில் நடைபெற்ற அரசு விழாவில் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விமர்சித்திருந்த நிலையில் அந்த விழாவில் பங்கேற்ற நயினார் நாகேந்திரன் ஏன் ஏன் எதிர்வினை ஆற்றவில்லை என கராத்தே தியாகராஜன் கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக இருவரும் அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
எங்களுடைய தலைவர் பாரத மோடி அவர்களையும் நிர்மலா சீதாராமன் மரியாதைக்குரிய நிதியமைச்சர் அவர்களையும் மேடையிலே வந்து அவர் வந்து தன்னுடைய அட்டாக் பண்ணி மத்திய அரசாங்கம் அட்டாக் பண்ணி பேசுகிறாரு. அதுவும் சொல்கிறார் யார் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், நயினார் நாகேந்திரன் பேச மாட்டார், தவறாக எடுத்து கொள்ள மாட்டார், அவர் சார்பாக பேசுன்னு சொல்லிட்டு பேசுகிறாரு. நான் சொல்கிறேன், ஒரு ஒரு கட்சி ஒரு சட்டமன்ற தலைவராக இருக்கும்போது முதலமைச்சர் ரெஃபர் பண்ணிகிட்டே பேசுகிறாரு. இது பண்ண உடனே ஒன்று ஒரு வந்து வெளிநடப்பு பண்ணியிருக்கணும் யாரும் அந்த கூட்டத்துலேருந்து. சரி, அரசியல் நாகரிகம் கருதி வெளிநடப்பு பண்ண வேணாம், அட்லீஸ்ட் மீட்டிங் முடிஞ்சு குறைந்தபட்சம் ஒரு ப்ரெஸ் ப்ரெஸ்ஸை பார்த்து தன்னுடைய கண்டனத்தை தெரிவித்துக்கலாம், இல்லாட்டி ஒரு ப்ரெஸ் அறிக்கை கொடுத்துருக்கலாம், இல்லை ட்விட்டரில் வந்து தன்னுடைய அவர் முதலமைச்சர் பேசுனது ஸ்டாலின் பேசுனது உடன்பாடு இல்லைன்னு என்று அறிக்கை கொடுத்துருக்கலாம். அது ஒரு கட்டுக்கோப்பான கட்சியிலேருந்து வந்தவர் தானே நயினார் நாகேந்திரன். ஏன் வந்து வாயை திறக்காமல் இருக்கார் அவர்? ஏன் பே ஒரு பதில் கொடுக்காமல் இருக்கிறாரு? தலைவர் மோடியோட ஸ்கீம்ஸை பார்த்துட்டு அவரோட பிரமிப்பை பார்த்து தான் கட்சியில் சேர்ந்தோம். நாங்கள் வந்து தனிப்பட்ட யாருக்கும் ஆதரவாளர் கிடையாது. நம்மளது வந்து ஒரு முதலமைச்சர் மேலே மரியாதை கொடுத்து பழகிறது வேறு, அரசியல் வேறு. நாளைக்கே வந்து திமுகவில் ஒரு அமைச்சரோ லீடரோ வந்து முதலமைச்சர் அட்டாக் பண்ணால் விட்டுருவாங்களா அவங்க டிஎம்கேல? ஸோ ஒரு அரச வந்து ஒரு ஒரு பொறுப்பான பதவியில் இருக்கிற நயினார் நாகேந்திரன் ஒரு சிஸ்டம் தெரிஞ்சவர் ஏன் அறிக்கைக்குள்ள என்னோட கேள்வி தான். அவர் நயினார் நாகேந்திரன் வந்து பிஜேபி சட்டமன்ற தலைவர். அவர் அவர் வந்து அதிமுகவோட சட்டமன்ற உறுப்பினர் கிடையாது. அவர் தாமரை சின்னத்தில் ஜெயிச்சவர் அவர். ஸோ பிரைம் மினிஸ்டரையும் ஒரு நிதி அமைச்சரையும் அட்டாக் பண்ணும்போது அவர் பதில் கொடுத்துருக்கணும். அதுதான் எங்களுடைய ஆதங்கம், கோரிக்கை.
எனக்கு கரு இது இதை பற்றி கருத்தே கிடையாது.
உங்க கருத்தை மட்டும் சொல்லுங்க. ஏன் சார், ஒரே ஒரே கட்சியில இருக்கிறாரு, நீங்க அந்த கூட்டத்தை விட்டு முதல்வர் கூட்டத்துல இருந்து வெளியேறி இருக்கணும்னு சொல்லி இருக்கிறாரு.
சபை நாகரிகம்னு ஒன்று இருக்குல்ல.